போதுமானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரஅய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னah, ஒரு மனிதன் சுவனத்தில் உருண்டு புரண்டு சந்தோஷமாக இருப்பதை நான் பார்த்தேன். எதன் காரணமாக தெரியுமா? ஃபீ ஷஜரத்தின் கதஅஹா மின் தஹ்ரி தரீக் கானத் துதின் நாஸ் என்று சொன்னார்கள். என்ன அமல் தெரியுமா அவர் செஞ்சது? மரத்துடைய ஒரு கொப்பு பாதையில விழுந்து மக்களுக்கு போக்குவரத்து செய்ய இயலாம டிஸ்டர்பா இருக்குது, இடைஞ்சலாக இருக்கிறது. அந்த மனிதர் என்ன செய்கிறார்? சில ஹதீஸ்ல மரம்டும் வருது, சில ஹதீஸ்ல மரத்துடைய கொப்புண்டும் வருது. அந்த மனிதர் அதை வெட்டி பாதையை சுத்தப்படுத்துகிறார். மக்களுக்கு இருக்கிற அந்த இடைஞ்சலை இல்லாமலாக்குகின்றார். இந்த ஒரு நல்ல விஷயத்தின் காரணமாக சுவனத்தில் உருண்டு புரண்டு சந்தோஷமாக இருப்பதை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். சுவனம் எங்கே இருக்குது சகோதரர்களே? நானும் நீங்களும் விரும்புகின்ற சுவனம், நானும் நீங்களும் ஆசைப்படுகின்ற சுவனம், என்னையும் உங்களையும் அழைத்துக் கொண்டிருக்கின்ற சுவனம் எங்கே இருக்கிறது? இந்த நானும் நீங்களும் செய்ய விரும்பாத சின்ன ஒரு காரியம், எங்கட பட்டம், எங்கட பதவி, எங்கட பொருளாதாரம், எங்களுடைய மதிப்பு. ரோட்ல இருக்கிற ஒரு கல்லை தூக்கி போடுவோமா? ஒரு ஊத்த பேகர் நடு ரோட்ல இருந்தா வாகனத்தை நிப்பாட்டி அதை எடுத்து ஊத்த குப்பையில போட்டுட்டு போவோமா? என்ன யோசிக்கிறோம்? நம்மட மதிப்புக்கு இதை செய்யலாமா? நம்மட ரெஸ்பெக்டுக்கு இதை செய்யலாமா? நம்மட வீட்டு முன்னால உள்ள கான், மழை பெய்யுது, எங்கட கான் எங்கட வீட்டு முன்னுக்கு தான் அடைச்சிருக்குது, அசிங்க தண்ணீரெல்லாம் பாதை நடுகே ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்களுடைய உள்ளம் என்ன சொல்கிறது? வீட்டுக்குள்ளிருந்து மண்வெட்டியை கொண்டு வந்து அந்த கானை சுத்தப்படுத்தி விட்டால் பாதையிலே நடக்கிற மக்கள் நிம்மதியாக நடப்பார்களே. மனசு வருமா செய்யறதுக்கு? மனசு வருதா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கலாம். சுவனத்து மனிதர்களாக நானும் நீங்களும் மாறலாம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சுவன அழைப்புக்கு நானும் நீங்களும் சொந்தக்காரர்களாக மாற வேண்டுமாக இருந்தால் எங்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு சில அடிப்படைகளை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். எங்களை படைத்தவன் ரப்பு அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டு அந்த அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்கின்ற பொழுது நானும் நீங்களும் சுவனத்தின் அழைப்புக்கு சொந்தக்காரர்களாக மாறலாம். நானும் நீங்களும் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது செய்கின்ற இபாதத்துகளை, செய்கின்ற நல்ல காரியங்களை நானும் நீங்களும் நினைத்த மாதிரி செய்யாமல் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவுக்கு நேர்பட்ட விதத்தில் செய்வதோடு விட்டு விட்டு பொடுபோக்கு காட்டாமல் தொடர்ச்சியாக செய்வதினூடாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொண்டு சுவனத்து சொந்தக்காரர்களாக மாறலாம் என்பதை நானும் நீங்களும் நோக்கினோம். கடைசியாக நான் உங்களுக்கு சொன்ன செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே எந்த அமல் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுத்தரும் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்வை பயந்து மரணிக்கிறார், அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுக்கிறான். பாதையிலே மனிதனுக்கு நோவினை செய்கின்ற ஒரு பொருளை அகற்றி வைக்கின்றார், அல்லாஹ் சுவனத்தை கொடுக்கின்றான். நீங்கள் எல்லோரும் படித்திருக்கலாம், காலம் முழுக்க விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி பாதையிலே நடந்து வருகிறாள். ஒரு நாய் சகோதரர்களே, தண்ணீர் தாகத்தின் காரணமாக தவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆண் என்றும் வருகிறது, ஒரு பெண் என்றும் இரண்டு அறிவிப்பிலே வந்திருக்கிறது. அந்த பெண்மணி என்ன செய்கிறார்? தன்னுடைய முந்தானியை கலட்டி கிணற்றுக்குள் நுழைத்து தண்ணீரை எடுத்து வந்து புளிந்து என்ன செய்கிறார்? நாய்க்கு கொடுக்கிறார். காலம் முழுக்க விபச்சாரம் செய்த அந்த பெண்மணி ஒரு நாய்க்கு உபகாரம் செய்ததுதான் காரணம் சுவனத்துக்குரிய பெண்மணியாக மாறினார் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நபிகளார் சொன்னார்கள் அல்லவா, அல் முஸ்லிமு அல் முஸ்லிமு, முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி என்று சொன்னார்கள். தன்னுடைய நாவாலோ தன்னுடைய கரத்தாலோ அடுத்த முஸ்லிமுக்கு தீங்கு செய்யாதவன் உண்மையான முஸ்லிம் என்று சொன்னார்கள். ஒரு நாய்க்கு சேவை செய்ததனால சுவனத்துக்குரிய மனிதனாக மாறுகிறான் என்று சொன்னால், நம்ம எத்தனை மனிதர்களுக்கு அநியாயம் பண்ணியிருப்போம், எத்தனை மனிதர்களுக்கு கொடுமைப்படுத்தி இருப்போம். எங்கட நாவால் எத்தனை பேருக்கு தொல்லை, எங்களுடைய உடல் உறுப்புகளால் எத்தனை பேருக்கு தொல்லை. சுவனத்தை ஆதரவு வைக்கின்ற மனிதர்களாக இருந்தால், சுவன அழைப்புக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உங்களுக்கும் இருந்தால், உலகத்திலே நானும் நீங்களும் வாழுகிற பொழுது எங்களுடைய உடல் உறுப்புகளால் அடுத்தவர்களுக்கு தீங்கு நடங்காத அளவுக்கு, எங்களுடைய நாவால் அடுத்தவர்களுக்கு தொல்லை வராத அளவுக்கு, மனித சமூகத்துக்கல்ல அதை விட தாண்டி சாதாரணமான ஒரு மிருகமாக இருந்தாலும் மனிதநேயத்தோடு நடந்து கொண்டால் சுவன அழைப்புக்கு நானும் நீங்களும் பதில் சொல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே.